Praise the Lord. இந்த கால வேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். ரோமர் பன்னிரெண்டு அதிகாரம் பதினேழாவது வசனம். ரோமர் பன்னிரெண்டு பதினேழு. ஒருவனும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனிதனுக்கும் முன்பாக யோக்கியமானதை செய்ய நாடுங்கள். இங்கே நான் வாசிக்கிறோம், ஒருவனும் தீமைக்கு தீமை செய்யாமல் யோக்கியமானதை செய்ய நாடுங்கள் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். இப்போ தீமைக்கு தீமை செய்யக்கூடாது என்று பவுல் சொல்கிறார். இயேசு சொல்லும்போது, உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் காட்டி கொடு, உன்னிடத்தில் உன்னுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறவனுக்கு உன் அங்கியும் கொடு, உன்னை ஒரு மைல் தூரம் நடக்க பலவந்தம் பண்ணுனா அவனோட ரெண்டு மைல் தூரம் நடந்து போ, தீமையோடு நீ எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று இயேசு சொல்லுகிறார். பவுல் சொல்லும்போது நீங்கள் தீமைக்கு தீமை செய்யாதிருங்க. இயேசு சொல்லுகிறாரு, தீமையோடு நீங்கள் எதிர்த்து நிற்காதுங்க, நன்மை செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துவர்களுக்காகவும் தூசிக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் போதனையில் அவர் போதிக்கிறார். ஆனால் இன்றைக்கு எல்லாருமே இவ யாரையும் விதிவிலக்குன்னு சொல்ல முடியாது. ஏறக்குறைய எல்லாருமே பதிலுக்கு பதில் தீமைக்கு தீமை செய்கிறதான அந்த சுபாவம் உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். எல்லாருடைய உள்ளத்திலும் அந்த சுபாவம் வளர்ந்தோங்கி இருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். ஏதோ தற்செயலாக ஒரு தவறு வந்திருக்கலாம், ஆனால் அந்த தவறுக்கு பதிலுக்கு பதில் செய்ய வேண்டும், பழிக்கு பழி வாங்க வேண்டும், தீமைக்கு தீமை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியதான நினைவு எல்லாருடையும் நெஞ்சிலும் இருக்கிறதை நாம் வேதத்தினூடாகவும் பார்க்க முடியும், நாம் வாழுகிற சமுதாயத்திலும் பார்க்க முடியும். வேதத்தில் நாம் சிம்சோன் எடுத்துக்கொள்வோமானா, சிம்சோன் அவன் ஒரு இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தருடைய கையிலிருந்து மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவரால் அனுப்பப்பட்டதான ஒரு மனிதன். மனோவா தம்பதியார் பிள்ளை எல்லாம் இருந்தாங்க. அவளுக்கு ஆண்டவர் மனோவை கொடுத்தார், மனோவை அந்த சிம்சோனை கொடுத்தார். சிம்சோனை கொடுக்கும்போது ஆண்டவர் சொன்னதே, இவன் பெலிஸ்தருடைய கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பான்னு சொல்லி. ஆனால் இந்த சிம்சோன் பெலிஸ்தரிடத்தில் போய் ஒரு பொண்ணை கண்டு அவளை திருமணம் பண்ணுனா, பெற்றோருடைய எதிர்ப்பை மீறி திருமணம் பண்ணுனா. திருமணம் பண்ணி ஏழாவது நாள் அவனுடைய மனைவியை விட்டு கோபதாபமாக அவன் வீட்டுக்கு வந்துட்டான். திரும்ப அவன் மனைவியை பார்க்க போகும்போது ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை பிடித்து கொண்டு போனான். நான் அறை வீட்டில் என்னோடய மனைவிடத்தில் போகட்டும் என்று அங்கே திம்னாத்துடைய அல்லது மாமனாரிடத்தில் கேட்டபோது அவன் சொல்கிறான், அவனோட மனைவியை நான் வேறு ஒருவனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவனோட தங்கச்சி நீ திருமணம் பண்ணிக்க அப்படின்னு. உடனே சிம்சோன் என்ன செய்கிறான், கோபத்தோடு போய் முந்நூறு நரிகளை பிடித்து ரெண்டு நரியுடைய ரெண்டு வாலையும் ஒன்றாய் சேர்த்து கட்டி அதில் பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தருடைய வெள்ளாண்மையை பக்கமாக ஓட விட்டு அவருடைய வெள்ளாண்மையை அழித்து போட்டான் என்று வாசிக்கிறோம். இப்போ இது இந்த காரியத்தை செய்தது யார் என்று விசாரிக்கிற போது அந்த ஊரார் சொன்னார்கள், திம்னாத்து தான் தன்னுடைய மகளை சிம்சோனு திருமணம் பண்ணி கொடுத்து விட்டு அப்புறம் அவன் ஊருக்கு போயிட்டு வாரக்குள்ளாடி வேறு ஒரு திருமணம் பண்ணி கொடுத்துட்டு அதனால் சிம்சோன் கோபத்தோடு அந்த காரியத்தை செய்தான் என்று அறிவித்தார்கள். பாருங்க, உடனே அந்த பெலிஸ்தர் என்ன செய்தார்கள், அந்த திம்னாத்தையும் அவனுக்கு உண்டான அவருடைய பிள்ளைகளையும் எல்லாம் அக்கினியினாலே சுட்டெரித்தார்கள். இதை சிம்சோன் கேள்விப்பட்டதும் அவன் பெலிஸ்தரை சின்ன பின்னமாக சங்கரித்தான் என்று வாசிக்கிறோம். ஆகையினாலே பெலிஸ்தர் சிம்சோனை பிடிக்கும்படியாக வருகிறார்கள். வந்து யூதாவில் பதிவிருக்கிறார்கள். நீங்கள் ஏன் இங்கே வந்தீர்கள் என்று பெலிஸ்தர் பெலிஸ்தரை இஸ்ரவேல் ஜனங்களை கேட்டால், சிம்சோன் எங்களை செய்தபடி நான் அவங்களுக்கு செய்ய வேண்டும். பாருங்க, அவன் எங்களை செய்தபடியே நான் அவனுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியதான அந்த ஒரு காரியத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். அப்போ சிம்சோன் என்ன செய்தான், அவன் சிங்கிள் மனிதனாக, சிங்கிள் மே ஒரு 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 தனிநபராக அவன் முந்நூறு நரிகளை பிடித்தான். இவங்க மூவாயிரம் பேர் சேர்ந்தால் கூட ஒரு நரியை பிடிக்க முடியாது. முந்நூறு நரிகளை ஒரே நபராக பிடித்தான், பந்தங்களை வைத்து கட்டினான், வெள்ளாண்மையை சுட்டெரித்தான், ஜனங்களை சின்ன பின்னமாக சங்கரித்தான். பெலிஸ்தரால் முடியுமா? முடியாது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவனுங்களை செய்தபடியே நான் அவங்களுக்கு செய்ய வேண்டும், அவனை காட்டி கொடுங்க அப்படின்னு. இப்போ யூதர்கள் அவனை காட்டி கொடுத்தார்கள். சிம்சோனை கட்டி கொண்டு வந்து பெலிஸ்தர் முன்பதாக விட்டார்கள். பெலிஸ்தர் சிம்சோனை கண்டபோது எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கின போது அவன் அந்த கட்டுகளை ஒரு நூலை போல் அறுத்து விட்டு பெலிஸ்தரை ஆயிரம் பேரை கொன்று குவித்தான் என்று வாசிக்கிறோம். ஒரு கழுதையுடைய தாடை எலும்புனால. அந்த சிம்சோனும் பதினாறு அதிகாரம் என்ன சொல்கிறான், பெலிஸ்தரனுக்கு செய்தபடியே நானும் அவங்களுக்கு செய்ய வேண்டும், என்னுடைய ரெண்டு கண்களுக்கு ஈடாக இந்த பெலிஸ்தரை கொன்று போட எனக்கு பலப்படுத்தும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொள்கிறான். என்ன காரியம் செய்தான், அந்த மனைவி வேறொரு கொடுக்கப்பட்டு விட்டான். இவன் ஒரு தெலீலாளோட கூட சிநேகமாக இருந்தான். தெலீலாள் என்று சொல்லக்கூடியதான அந்த சகோதரி இந்த சிம்சோனை ஏறக்குறைய ஐயாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாள் என்று வேதத்தில் வா வாசிக்கிறோம். எப்படி அந்த பெலிஸ்தர் சொல்லுகிறார்கள், இந்த சிம்சோனை எங்கே நாங்கள் பிடிச்சாலும் தப்பிச்சு ஓடுறான், இப்போ அவன் உன்னிடத்தில் சிநேகமாக இருக்கிறான், உன் வீட்டில் தங்கி இருக்கிறான், ஆகையினாலே அவனுடைய மகாபலம் எங்கே இருக்குன்னு நீ சொல்லுவாயானா நாங்கள் எல்லாம் உ உனக்கு ஒவ்வொரு பெலிஸ்தீன் அதிபதிகளும் ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு கொடுப்போம். ஐந்து அதிபதிகளுமாக ஏறக்குறைய ஐயாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்காசை கொடுத்தார்கள். அந்த ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்காசுக்கு சிம்சோனை அந்த தெலீலா விற்று போட்டான், காட்டி கொடுத்தா விற்று போட்டான், அவ்விதமாக செய்தான்.
ஆகையினாலே அவனை சிம்சோனை பிடித்து கண்களை குருடாக்கி வெண்கல விலங்கு போட்டு பல சிறைச்சாலையில் மாவரைக்கும்படி வைத்தார்கள்னு சொல்கிறான். எனக்கு அவர்களை செய்தபடி நானும் அவர்களுக்கு செய்ய வேண்டும். நான் சாக போகிறேன், என் அவ இந்த பெலிஸ்தரோட கூட என்னுடைய ஜீவன் அழிய கடவுது, இந்த ஜனங்கள்லாம் சாக வேண்டும், ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் அந்த மண்டபத்துடைய தூணை சாய்க்க அவள் எல்லாரும் செத்து போனார்கள் என்று வாசிக்கிறப்போ அது நம்ம உள்ளே போவோமானா நேரம் இல்லை. அந்த சிம்சோனை தேவன் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். அவனுக்கு ஒரு பண்டிகை கொண்டாடுவோம் என்று சொல்லி பெலிஸ்தரின் தெய்வத்துக்கு ஒரு பண்டிகை கொண்டாடினார்கள். அப்போது அவனை வேடிக்கை காட்டும்படி அழைத்து கொண்டு வாருங்கள்னு சொன்னார்கள். ஒரு மண்டபத்தில் அவனை வேடிக்கை காட்ட விட்டார்கள். அங்கே ஏறக்குறைய மூவாயிரம் பெலிஸ்தர்கள் இருந்தார்கள். இந்த பெலிஸ்தரை கொன்று போடும்படியாக சிம்சோன் சொல்லுகிறான், என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, ரெண்டு கண்களுக்காக இவடத்தை நான் பழி வாங்க வேண்டும். பாருங்க, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கிறதான அந்த எண்ணம் அங்கே மேலோங்கி நிற்கிறதை நாம் காண்கிறோம். இப்போ என்னுடைய ரெண்டு கண்களுக்காக இந்த பெலிஸ்தரை நான் சாகடிக்க வேண்டும், ஏறக்குறை மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க, அவளை சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறான். அப்படியே அந்த தூணை சாய்க்க அந்த மண்டபம் இடிந்து அந்த ஜனங்கள் மேலே விழுந்து ஏறக்குறைய மூவாயிரம் பேர் செத்தார்கள் என்று வேதத்தினூடாக வாசிக்கிறோம். அப்போ சிம்சோன் பழிக்கு பழி வாங்கக்கூடியதான எண்ணம் உடையவனாக பழிக்கு பழி வாங்குகிறவனாய் காணப்பட்டான். ஆனால் ஆதியாகமம் ஐம்பது இருபதில் வாசிக்கும் போது யோசேப்பு சொல்கிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்பதாக. சிம்சோனுக்கு பெலிஸ்தர் தீமை செய்தார்கள், பெலிஸ்தருக்கு சிம்சோன் வெள்ளாண்மையை அழித்து தீமை செய்தான். ரெண்டு சாராரும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடியதான எண்ணத்தோடு செயல்பட்டார்கள். பெலிஸ்தரும் சிம்சோனை பிடிக்க வந்தார்கள், சிம்சோனும் பெலிஸ்தரை கொன்று போட்டான் என்று வேதத்தினூடாக வாசிக்கிறோம். ஆனால் யோசேப்பு சொல்கிற, நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டேன். தன்னோட சகோதரர் பார்த்து சொல்கிறான், நீங்கள் என்ன என்னை பகைத்தீர்கள், என்னை வெறுத்தீர்கள், என்னை அதிகமாய் பகைத்தீர்கள். நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது என்னுடைய சட்டையை கலத்தி என்ன ஆழமான குழியில் போட்டீங்க, அங்கிருந்து தூக்கி என்னை இஸ்மவேல் கூட்டத்தார் விற்று போட்டீங்க, இஸ்மவேலர் என்னை போத்திபார் விற்றான், போத்திபார் என்னை சிறைச்சாலையில் போட்டான், சிறைச்சாலையின் தேவன் என்ன இங்கே சிங்காசனத்தில் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இப்படி எனக்கு நீங்கள் தீமை செய்தீர்கள், நீங்கள் மாத்திரம் இல்லை மற்றவர்களும் இஸ்மவேலரும் என்னை விற்று போட்டார்கள்.
போத்திபாரனை சிறைச்சாலையில் போட்டேன். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நீங்கள் தான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தீமையும் செய்தீர்கள், என்னை விற்று போட்டீர்கள். நான் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டேன், நான் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் பராமரிப்பேன்னு சொல்லி அவளுடைய பட்சமாய் பேசினேன்னு வாசிக்கிறோம். இப்போ பெலிஸ்தர் அந்த சிம்ஸ் யோசேப்பு தன்னுடைய சகோதரரை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லும் முன்பதாகவே அவருடைய குடும்பத்துக்கு தக்கதாக அவளை பராமரித்தான் என்று வேதத்தினூடாக வாசிக்கிறோம். ஒரு நாள் பெலிஸ்தர் ஒரு நாள் யோசேப்பை தேடி அந்த சகோதரர்கள் வந்தார்கள். வந்தபோது ஒருவேளை அவன் கொஞ்சம் கடுமையாக பேசினது உண்மை. ஆனால் அவன் இரக்கம் கூட உள்ளவர்களாக அவனுக்கு அவளுக்கு சாப்பாடு கொடுத்தான், தானியங்களை கொடுத்தான், எல்லாம் பண்ணினான். அவளை அந்த சகோதரருடைய குடும்பங்களை எகிப்து வர வைத்தான், யோ யாக்கோபை வரவழைத்தான், அவளோடு அன்பாக பேசினான், அவளை பராமரித்தான், பஞ்சம் தீருகிற வரைக்கும் போஷித்தான், எல்லாம் செய்தான். அவன் அவன் தீமைக்கு தீமை செய்யவே இல்லை. யோசேப்புடைய சகோதரர்கள் யோசேப்பு செய்த தீமையை அவன் சகோதரர்கள் அவனுக்கு செய்யவே இல்லை. நன்மை செய்தான், நன்மை செய்தான். நாங்கள் வாசிக்க, நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவன் நன்மையாக மாற பண்ணினார். ஆகையினால் உங்களையும் நான் உங்களுடைய பிள்ளைகளையும் நான் பராமரிப்பேன், உங்களை குடும்பத்தக்கதாக ஆகாரம் தந்து உங்களை நடத்துவேன் என்று சொல்லி பட்சமாக பேசினான் என்று வேதத்தினூடாய் வாசிக்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கூட தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. நமக்கு ஒருவேளை மற்றவர்களை தீமை செய்யலாம், தீமை செய்யவர்களுக்கு நான் நன்மை செய்ய வேண்டும். நம்ம துன்பப்படுத்துவர்களை நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்ம தூசிக்கிறவர்களுக்காக நாம் ஆண்டோட சமூகத்தில் பரிந்து பேச வேண்டும். நாம் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. தீமை செய்வோமானா நீதிமொழியில் வாசிக்கிறோம், தீமைக்கு தீமை செய்வேன்னு சொல்கிறவனுடைய வீட்டை விட்டு வாதை நீங்காது என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ தீமைக்கு தீமை செய்வோமானா நம்மளோட குடும்பத்தில் மாறி மாறி பிரச்சனைகளும் சண்டைகளும் தான் காணப்படும். ஆகையினாலே நான் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. யார் தீமை செய்கிறார்களோ அவளுக்கு நான் நன்மை செய்ய வேண்டும். இயேசுடைய போதனை, இயேசுடைய கற்பனை, இயேசுடைய கட்டளைகளை கை கொள்கிற நாம் அந்த காரியத்தை செய்ய வேண்டிய அவசியமாக இருக்கிறது. இயேசு கடைசியில் சீசர்களை பார்த்து சொல்லும்போது, நீங்கள் ஒருவருக்கொரு அன்பாக இருக்க வேண்டும், அப்போதான் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தீமைக்கு தீமை செய்யாதபடி மற்றவர்கள் நன்மை செய்கிறவர்களாக, தான தர்மம் செய்கிறவர்களாக, தீமையோடு எதிர்த்து நிற்காமல் அவளுக்கு நன்மை உண்டாக காரியங்களை செய்கிறவர்களாக தேவன் நம்மை மாற்றும்படியாக ஆண்டோட பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஒருவனும் தீமைக்கு தீமை செய்யாமல் யோக்கியமானதை செய்யுங்கள் என்று பவுல் ரோமருக்கு எழுதுகிறார். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் கூட நாங்கள் ஆண்டவரே தீமைக்கு தீமை செய்கிறதான சுபாவம் உள்ளவர்களாக காணப்படுகிறோம். பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கிறதான எண்ணம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோம். நாங்கள் ஆண்டவரே கர்த்தா பழிக்கு பழி வாங்காதபடிக்கு, தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு எங்களை தேவன் காக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளோட கூட இருங்க. உம்முடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.